நீ சிவபெருமான கும்பிடு தர்ம செய்யி உன் தொழில கவனி உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது சித்தர்கள் அதுதானே சொல்றாங்க நம்ம என்ன பண்றோம் அவன் அந்த சாமியார் ஏதாவது வாக்கு சொல்லுவாரா இந்த சாமியார் குறி சொல்லுவாரா இவர் தகடு கொடுப்பாரா ஆம மோதனம் கொடுப்பாரா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்களா யாருக்கு மாற்றுறதுன்னு தெரியல டிவியில் வேற ஆமாம் மோதனம் அதை வாங்கி போட்டால் இவன் ஆமையாயிருவான்

சூரியன் மீட்பது யாராலே சந்திரன் வந்தது யாராலேன்னு ராமலிங்க கவு கவிஞர் பண்ணார் அந்த மாதிரி கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி கிடையாது ஆறு மணி ஆச்சுன்னா சூரிய பகவான் வந்துடுறாரு கரெக்டாக ஆறு மணி ஆச்சுன்னா மறையிறாரு சித்திரை மாதம் மட்டும் நூற்றி அஞ்சு டிகிரிக்கு மேலே வர்றாரு கரெக்டாக செய்கிறாரா இல்லையா மழை கரெக்டாக வருது என்ன செய்யுது என்ன நடக்குது சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போய் சீமானம் ஆகிறது மனமாக பிரிகிறது இதெல்லாம் யார் செய்கிறார் எந்த விஞ்ஞானம் செய்ய முடியும்

அவங்க கிண்டலும் கேலியும் செய்தாலும் கூட அது தக்க மகன் சொல்லுவோம் சில பேர் கேட்பாங்க என்கிட்ட சிவபெருமான் எங்கே இருக்கிறாரு சிவலிங்கம்னா என்ன மாதவிட காலத்தில் கோயிலுக்கு வரலாமா ருத்ராட்சம் பெண்கள்லாம் போடலாமான்னு இந்த கீழலாம் கேட்பான் சிவலிங்கம்னா என்ன சிவலிங்கத்தில் என்ன இருக்குது சிவபெருமான காட்ட முடியுமா பார்க்க முடியுமா கடவுள் இருக்காரா இல்லையா கேட்பான் இது எல்லாத்தையும் சமூகத்தில் தான் சொல்ல வேண்டும் அதுக்கு நிறைய விடைகள் திருமந்திரத்திலேயே இருக்குது ஒருத்தன் தவஞானி யாருன்னா தாடியோ சடையோ காவியோ வைக்கிற விதாசமாக தவம் கிடையாது உற்ற நோய் நோன்கள் யாருக்கெல்லாம் துன்பம் இருந்தோ ஐயோ கடவுளேன்னு இறக்கப்படானே அந்த எண்ணம் வரணும் உற்ற நோய் நோன்கள் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதுதான் அவன் தவத்துக்கு ஞானி அவன்தான் துறவின்னு வள்ளுவர் சொல்லுகிறார் உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உருகன் செய்யாமை அதே தவத்துக்கு உரு அவன்தான் தவத்துக்கே உரு சிவபெருமான நம்பியவர்கள் அவனை புகழ்ந்தவர்கள் எண்ணி எழுதி வச்சு கொள்ளுங்கள் அவர்கள் எல்லாம் எப்படி இப்போ அந்தோ அந்தோ அந்தோவே நம்ம நாயகர் சாதாரண பெருமான அனுபவந்த மாதிரி தண்ணி வெடி மாதிரி வெடிக்க மாட்டாங்க தாள வெச்சு எடுத்து வெடிச்சி போவாரு அவன நம்மளவனுக்கு யாரு நம்பாதவனுக்கு ஆமா அவன் சாதாரணப்பட்டவனா பிரபஞ்ச நாயகன் சிதம்பரம் பெருமானை சாதாரண பெருமானா